அஞ்சலி வரத ஆஞ்சநேயர் திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டியில சேவை சாதிக்கக்கூடிய ஹனுமான் புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு பச்சைமா மலை போல் மேனின்னு சொல்றது போல திருமேனி முழுவதும் பச்சை பசேர்னு ஹனுமானுடைய ஸ்கின் நிறமே பச்சைன்பா. அப்பேற்பட்டதாக மலை போல எம்பெருமான் பறந்துன்றிருக்கார் வான நோக்கி. அதி ஆச்சரியமாக கைலாயத்திற்கு சென்று ரெண்டு லிங்கம், சாட்சாத் பரமேஸ்வரனால கொடுக்கப்பட்ட லிங்கத்தை இரு கரங்கள்லையும் ஏந்திண்டு ராமேஸ்வரத்துக்கு வரார். ராமன் லிங்கத்தை பூஜிப்பதற்காக. அதி ஆச்சரியமான ஒரு திருக்கோலம், இதுவரையும் செய்யாத அற்புத அலங்காரத்துல காட்சி கொடுக்கிறார். முதல் முறையாக இந்த சின்னாளபட்டியில 16 அடி உயரம் கொண்ட ஹனுமான் வலது கையில விஸ்வநாத லிங்கத்தை ஏந்திண்டும் இடது கையில ஆத்மலிங்கத்தை ஏந்திண்டும் சேவை சாதிக்கிறார். இந்த அலங்காரத்துல சுவாமியை தரிசிப்பதனால என்ன ஒரு அனுகிரகம்னு.